Praise the Lord. ஏசாயா 55ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். ஆமேன். நாம் ஆண்டவரிடத்தில் எவ்வாறு வருகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நாம் ஏதோ கடமைக்காக வருகிறோமா, இல்லைனா அதை ஒரு சம்பிரதாயமாய் வைத்துக்கொண்டு ஆண்டவரிடத்தில் நாம் வருகிறோமா? இந்த நாளெல்லாம் நான் ஆண்டவரிடத்தில் போக வேண்டும், ஆண்டவரிடத்தில் நெருங்கி இருக்க வேண்டும், இல்லையென்றால் என்னுடைய வாழ்வில் ஏதாவது தவறான விஷயம் நடந்துவிடும் என்று நாம் எப்படி ஆண்டவரிடத்தில் நெருங்கி வருகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நாம் ஆண்டவரிடத்தில் எவ்வாறு நெருங்கி வர வேண்டும் என்று இங்கே அவர் நமக்கு சொல்கிறார். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும் என்று. ஆமென். நான் ஆண்டவரிடத்தில் போனா அவர் என்னோடு கூட பேசுவார் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆண்டவர் என்னோடு எல்லாம் பேச மாட்டார், இல்லை என்றால் அவர் கடவுள், அவர் நம்மோடு கூட எல்லாம் பேசுவாரா என்று நினைத்து கொண்டு நாம் நம்முடைய காதுகளை மூடிக்கொண்டிருக்க வேண்டாம். நாம் நம்முடைய செவியை சாய்த்து, அதாவது ஆண்டவர் என்னோடு கூட என்ன பேச போகிறார் என்கிற ஆர்வத்துடன் நாம் அவரிடத்தில் நெருங்கி வர வேண்டும். நெருங்கி வந்து அவரிடத்தில் கேட்க வேண்டும். நாம் என்னென்னலாம் ஆண்டவரிடத்தில் சொல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறோமோ எல்லாவற்றையும் அவரிடத்தில் நாம் சொல்ல வேண்டும். அப்படி நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும் என்று. ஆமென். அதாவது இந்த செய்கை என்பது ஆண்டவரோடு கூட நமக்கு இருக்கக்கூடிய அந்த உறவை வெளிப்படுத்துகிறது. என்னவென்றால், நான் ஆண்டவரிடத்தில் போனால் அவர் என்னோடு கூட பேசுவார், நான் அவரிடத்தில் ஏதாவது ஒன்று கேட்டேன்னா அவர் எனக்கு அதை செய்வார் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். வேதத்திலே கூட நாம் இதை தான் வாசிக்கிறோம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். ஆமேன். அதே போல இன்னொரு இடத்தில், தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் அவரை தேடினோமானால் அவரே நமக்கு பலன் அளிப்பார் என்று. ஆமேன். அதாவது என் செவியை சாய்த்துட்டு அவரிடத்தில் நான் போனேன்னா அவர் என்னிடத்தில் பேசுவார் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். நான் அவரிடத்தில் கேட்டேன்னா அவர் எனக்கு கொடுப்பார் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் போகும்போது நம்முடைய ஆத்துமா பிழைக்கும். அதாவது நம்முடைய ஆத்துமா பிழைக்கும் என்றால் இப்பொழுது இந்த சரீரத்தில் நம்முடைய ஆத்துமா இருக்கும் பொழுதும் பிழைக்கும். அதே போல நாம் இந்த உலகத்தை விட்டு ஆண்டவரால் எடுத்துக்கொண்டுட்ட பிறகும் நம்முடைய ஆத்துமா அவருக்குள்ளாக பிழைக்கும். ஆமென். அதாவது இந்த உலகத்தில் நாம் வாழும்பொழுதும் நமக்கு என்ன தேவையோ அதை நம்முடைய ஆண்டவர் கொடுப்பார். நாம் இந்த உலகத்தை விட்டு ஆண்டவரிடத்தில் சேர்ந்துட்ட பிறகும் நமக்கு என்ன தேவையோ அதையும் அவரே சந்திப்பார். ஆமென். ஆகையால் இந்த நம்பிக்கையுடன் நாம் ஆண்டவரிடத்தில் முன் செல்வோம். அவர் சொல்லுகிறார் அல்லவா, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று. அவர் நிச்சயமான கிருபைகளை நமக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவார். ஆமென். ஆகையால் நம்முடைய செவியை சாய்த்து ஆண்டவரிடத்தில் நாம் சேர்வோம். ஆண்டவரிடத்தில் மாத்திரம் நாம் கேட்போம். நம்முடைய ஆத்மாவை அவரே பிழைக்க வைப்பார். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நமக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவார். ஆமென்.